வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது சாதிகள் உருவான வரலாறு மற்றும் தமிழ் குடிகள் வரலாறு பகுதி நான்கு. இதுவரைக்கும் வெளியான மூணு காணொளிகளையும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம முழுசா பாருங்க. அப்பதான் நான் சொல்ற வரலாற்று செய்திகளை நீங்க தெளிவா புரிஞ்சிக்க முடியும். தமிழ் தக்கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இனி வரக்கூடிய எல்லா காணொளிகளையும் தவற விடாம பார்க்க முடியும். இந்த காணொளியில நாம என்ன பார்க்க போறோம்னா, ஆரியர்களை பத்தி முழுசா ஆய்வு செய்து அவர்கள் யார், எங்கிருந்து வந்தாங்க, ஆரியர்கள் வருவதற்கு முன்னதாக வட இந்தியாவில் இருந்தவங்க யார், என்ன மொழி பேசப்பட்டது அப்படிங்கிறத முதல் பகுதியிலையும், ஆரியர்கள் வருவதற்கு முன்னதாக தமிழர்கள் இந்தியாவில் என்ன நிலைமையில இருந்தாங்க அப்படிங்கிறதையும், திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, குடகு இந்த மொழிகள் எப்படி உருவானது அப்படிங்கிறத பத்தியும், சாதிய கட்டமைப்புகள் எப்படி உருவாக்கப்பட்டன அப்படிங்கிறத பத்தி இரண்டாம் பகுதியிலையும் ரொம்ப தெளிவா விரிவா சொல்லி இருக்கிற ஒரு புத்தகத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இதை எழுதுனது யார், இதை எப்படி அவர் கண்டுபிடிச்சார் அப்படிங்கிற இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆச்சரியமான தகவல்களையும் நம்ம பார்க்க போறோம். இந்த புத்தகத்தை நீங்க இலவசமா படிக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதனால இந்த காணொலிய கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. பதினாறாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் முதல் முதலா இந்தியாவிற்கு வியாபாரம் செய்வதற்காக கிழக்கிந்திய கம்பெனிங்கிற பேர்ல வந்தாங்க. மொழி, சாதி, மதம்னு பல பிரிவுகளா மன்னர்கள் இருந்ததை பார்த்து அதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி ரொம்ப சீக்கிரமாகவே ஆட்சியை கைப்பற்றினாங்க. அதன் பிறகு இங்கிலாந்தில் இருந்து நிறைய பாதிரியார்களை அழைத்து வந்து இந்தியா முழுவதும் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பப்பட்ட சில பாதிரியார்கள் மொழி, சமயம், சாதிய கட்டமைப்பு இதை பத்தி எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு ஆய்வு கட்டுரைகளா வெளியிட்டாங்க. ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் பல நூறு பாதிரியார்கள் இந்த மாதிரியான ஆய்வு பணிகள்ல ஈடுபட்டு அதுல சில பேர் நூல்களை வெளியிட்டாங்க. ஆனா ஆரிய பார்ப்பனர்கள் கல்வி அறிவுல முன்னேறியவர்களாக இருந்ததுனால ஆங்கிலேயர்களிடம் நெருங்கி பழகி சமஸ்கிருதம் தான் இந்தியாவிலேயே தொன்மையான மொழின்னும், சமஸ்கிருதத்துல இருந்துதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மொழிகள் உருவானதுன்னும் நிறைய தகவல்களை கொடுத்தாங்க. கிறிஸ்தவ சமயத்தை பரப்புவதையே முதல் வேலையாக கொண்ட பாதிரியார்கள் இந்திய மொழி, சமயம், சாதிய கட்டமைப்பை ரொம்ப மேலோட்டமா ஆய்வு செஞ்சதுனால அவங்க சொன்ன தகவல்களை அப்படியே ஏத்துக்கிட்டு பதிவு செஞ்சாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டில் சென்னை மாகாணத்திற்கு புதுசா ஒரு பாதிரியார் வந்தார். அவர் தான் ராபர்ட் கால்டுவெல். அவர் திருநெல்வேலியில் இருக்கிற இடையன்குடியில் கிறிஸ்தவ பாதிரியராக நியமிக்கப்பட்டார். தமிழ் மக்களிடம் பேசுவதற்காக தமிழை கற்று அதன் பிறகு கிறிஸ்தவ மதத்தை போதித்தார். தமிழர்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டார். அதனால தமிழ் நூல்களை படிச்சாரு. அது மட்டும் இல்லாம கூடவே கோயில்கள், பழங்கால கட்டிடங்களையும் ஆய்வு செஞ்சார். அதுல கிடைச்ச தகவல்கள் மற்ற ஆங்கிலேய அறிஞர்கள் எழுதியிருந்த தகவல்களோட வேறுபட்டு இருந்ததுனால தமிழ் மொழியை மேலும் ஆய்வு செஞ்சார். தமிழ் இலக்கணத்தை முழுசா கத்துக்கிட்டு அதனுடைய வரலாற்றை, அதனுடைய தொடக்க புள்ளியை தேட ஆரம்பிச்சாரு. அப்படி தேட ஆரம்பிக்கும் பொழுது ஆச்சரியமான நிறைய வரலாற்று உண்மைகள் வெளிப்படுது. அதன் பிறகு தென்னிந்திய மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு இந்த மொழிகளையும் ஆய்வு செய்தார். ராபர்ட் கால்டுவெல் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செய்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினாரு. அதுல மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு மற்றும் வட இந்தியாவில எழுத்து வடிவம் இல்லாத சில மொழிகளும் தமிழ் மொழியிலிருந்து தோன்றியது அப்படிங்கிறத வலுவான ஆதாரத்தோட அதுல முன் வச்சாரு. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே தமிழ் சொற்கள் தான்னும், இந்த சொற்களை அந்த மொழிகள்ல இருந்து எடுத்துட்டா அந்த மொழிகள் தனித்து இயங்காதுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சமஸ்கிருத மொழியினுடைய கலப்பினாலேயே தமிழ் மொழி சிதைவடைந்து தென்னிந்தியாவில காலப்போக்குல பிற மொழிகளாக மாற்றம் அடைந்தது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கி இருக்கிறார். ஒரு மொழி எப்படி சிதைவு அடையும்னா, உதாரணத்திற்கு திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வட்டார பேச்சு வழக்கு ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் அது மாறுபட்டு இருக்கும். அந்த வட்டாரத்துல பேசக்கூடிய மக்கள் தமிழ் சொற்களை விட சமஸ்கிருத சொற்களை அதிகமாக கலந்து பேசும் பொழுது நாளடைவுல தமிழில புது சொற்கள் உருவாவதற்கு பதிலாக சமஸ்கிருதத்திலிருந்து புதிய சொற்கள் அதிகமாக உருவாகும் பொழுது இருநூறிலிருந்து முன்னூறு ஆண்டுகளுக்கு உள்ளதாகவே தமிழ் மொழி தன்னுடைய தனித்தன்மையை இழந்து சமஸ்கிருத மொழியாக உருவெடுக்கும். இப்படித்தான் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் நிறைய மொழிகள் தங்களுடைய தனித்தன்மையை இழந்து வேறு மொழிகளாக உருமாற்றம் அடைந்ததை குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரிதான் வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் தமிழ் மொழியானது சிதைக்கப்பட்டு வேறு மொழிகளாக உருமாற்றம் அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கி இருக்கிறார். தமிழர்கள் இந்தியாவில் வாழ்ந்த பகுதிகள்னு கன்னியாகுமரி முதல் உத்தரப்பிரதேசம், ஒரிசா வரையிலும், மேற்கே பாகிஸ்தான், பலூச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரையிலும் இருந்ததாக குறிப்பிடுகிறார். அங்க பேசப்படுகிற மொழிகள்ல இருக்கக்கூடிய சொற்கள், ஊர் பெயர்கள், மொழியின் இலக்கண கட்டமைப்பு, பழக்க வழக்கங்கள், இது எல்லாவற்றிலும் தமிழ் மொழியினுடைய பண்பாட்டு குறியீடுகள் இருப்பதாக சொல்றார். இது எல்லாமே பல ஆயிரம் ஆண்டுகள் தமிழர்கள் அங்கு சேர்ந்து வாழ்ந்ததாலேயே ஏற்பட்டிருக்க கூடும் அப்படிங்கிறத விளக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் எப்படி உருவானது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குறியீடுகள், வரலாற்று குறிப்புகளை ரொம்ப தெளிவா விளக்கி சொல்லியிருக்கிறார். சமஸ்கிருதத்தை வளர வைப்பதற்காக எந்த அளவிற்கு தமிழ் மொழி மீது ஒரு வெறுப்புணர்வு திணிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் அங்கங்க விளக்கி சொல்லியிருக்கிறார். சமஸ்கிருத சொற்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாலேயே தென்னிந்திய மொழிகள் சிதைந்து வேறு மொழிகளாக உருவாக்கப்பட்டதனாலேயே அதை திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு தமிழ் மொழியிலிருந்து தனியா பிரிச்சு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டதாகவும் அதனாலேயே திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்றாரு. இன்னமும் தமிழ் மொழி சமஸ்கிருதத்தினுடைய துணை இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய அந்த தன்மையோடு இருப்பதாலேயே அதனை உயர்தனி செம்மொழி அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றார். மலையாளம், கன்னடம், தெலுங்கு உள்ளிட்ட திராவிட மொழிகள் எந்த நூற்றாண்டில் உருவானது என்பதை கால வாரியாக ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில் வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள் தான்னும், மன்னர்கள், நிலப்பகுதி, மொழி, பண்பாட்டு அடையாளங்கள் எந்த அளவிற்கு தமிழ் மொழியிலிருந்து பிரிந்து சென்றுள்ளது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா விளக்கி சொல்லியிருக்கிறார். அங்கு வாழ்ந்த தமிழர்கள் தங்களுடைய மொழியை ஆரிய பார்ப்பனர்களிடம் ஒப்படைத்ததனாலேயே அதிக சமஸ்கிருத சொற்கள் பயன்படுத்தப்பட்டு மொழி சிதைவு உண்டாகி வேறு மொழிகளாக உருமாற்றம் அடைந்ததாக ஆதாரங்களோட விளக்கி இருக்கிறார். தமிழ் பண்பாடும் ஆரிய பார்ப்பன சமஸ்கிருத பண்பாடும் மிகவும் வேறுபட்டவை. அதில் தமிழ் பண்பாடு காலத்தால் மிகவும் தொன்மையானது. ஆரியர்கள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னதாகவே நிலையானதாகவும் வலுவானதாகவும் இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டுள்ள நூல்களை பற்றி குறிப்பிடுகிறார். கிமு இரண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னரே பாண்டியர்கள் ஐரோப்பிய நாடுகளுடன் வாணிக தொடர்பை கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கி சொல்லியிருக்கிறார். கிபி ஒன்றாம் நூற்றாண்டிற்கு பிறகு சோழ மன்னர்கள் இந்தோனேஷியா, மலேசியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள்ல ஆதிக்கம் செலுத்தினாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறார். ராபர்ட் கால்டுவெல் தமிழர்களை பற்றி சொல்லும் பொழுது சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் தூய தமிழர்கள்னும் கடின உழைப்பாளிகள், மிகுந்த மொழிப்பற்றும் இனப்பற்றும் உடையவர்கள்னும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆரியர்கள் வட இந்தியாவிற்குள் வருவதற்கு முன்னாடியே தஷ்யூக்கள், நிஷாதார், மிலேச்சர்னு சொல்லப்படுகிற பழங்குடி மக்கள் வாழ்ந்து வந்ததாக குறிப்பிடுகிறார். அது மட்டும் இல்லாம இமயமலை பகுதிகளில் கோளேரியர், திபேத்தி மக்கள் வாழ்ந்து வந்ததாகவும் அவர்களை அங்கிருந்து விரட்டிவிட்டு அவர்களுடைய நிலப்பகுதிகளை கைப்பற்றி கொண்டு பிறகு வட இந்தியா முழுவதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றினார்கள் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுகிறார். மகாபாரத காலத்துல இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தமிழர்களே இன்னும் மகாபாரதத்துல குறிப்பிடப்படுகிற பாண்டு வம்சத்துல பெண் கொடுக்கல் வாங்கல் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். வட இந்தியாவில் இருந்த ராமூசிகள், லம்பாடிகள், ஹோ, மூண்டா, பொடாவர், திமாவர், குமாவோன் என்னும் பழங்குடிகளைப் போல பிற மொழிகளை பேசுபவர்களும் வாழ்ந்திருக்காங்க. சமஸ்கிருதம் மற்றும் உருது மொழி கலப்பால் இன்றைக்கு பஞ்சாபி, குஜராத்தி, காஷ்மீரி மொழிகளாக உருமாற்றம் அடைந்திருக்கின்றன. சிவ வழிபாடும் கருத்தியல் கோட்பாடுகளுமே தமிழர் பின்பற்றிய மதமாக இருந்த நிலையில உருவ வழிபாட்டை இந்தியாவிற்குள் கொண்டு வந்தவர்கள் ஆரிய பார்ப்பனர்கள். சமஸ்கிருதத்தையும் ஆரிய பார்ப்பனரையும் எதிர்த்து நிற்க ஆகமங்களை வகுத்து சைவ சித்தாந்த அமைப்பை தமிழர்கள் நிறுவினாருங்க. அதையும் பிற்காலத்துல ஆரிய பார்ப்பனர்கள் ஆக்கிரமிச்சு கொண்டாங்க. பதினோராம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துலதான் சமஸ்கிருதம் தமிழில் சமய வழிபாட்டு முறைகள் மூலம், பாடல்கள் மூலம் அதிகமான சொற்களை புகுத்தியது. சமஸ்கிருத சொற்களை அதிகம் பயன்படுத்தும் மணிப்பிரவாள நடை அந்த காலத்துலதான் புகுத்தப்பட்டது. ஆரிய பார்ப்பனர்கள் தென்னிந்திய தமிழ் மன்னர்களை படையெடுத்து வென்றதாக வரலாறு இல்லை. ஆனா தங்களுடைய கல்வியறிவால் சூழ்ச்சியால தமிழர்கள் மட்டும் செய்து வந்த கோயில் திருப்பணி, பூசாரி வேலைகளை அபகரித்து கொண்டனர். அரசர்களை ஏமாற்றி தங்களை இந்து மதத்தில் பார்ப்பனர்களாக நிலைநிறுத்தி கொண்டனர். சூத்திரன் என்னும் சொல்லை ஆரிய பார்ப்பனர்கள் தான் முதன் முதல்ல வட இந்தியாவில் பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறத விளக்கி இருக்கிறார் ராபர்ட் கால்டுவெல். வேளாண்மை தொழிலை செய்து வந்த வேளாளர் குடியில் இருந்தவர்களை தனியா பிரிச்சு அவர்களுக்கு பள்ளர், பறையர் என புதிய பட்டங்களை சூட்டியதும் ஆரிய பார்ப்பனர்களே. வியாபார தொழிலை செய்து வந்தவர்களையும் சூத்திரர் என அழைத்து அவர்களையும் அடிமைப்படுத்தியதாக குறிப்பிடுகிறார். ராபர்ட் கால்டுவெல் அயர்லாந்துல ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தாரு. இருபது வயதுல கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துல கிரேக்க மொழியை ஆய்வு செஞ்சாரு. அந்த ஆய்வு தான் அவரை மிக சிறந்த மொழியியல் வல்லுநரா அடையாளப்படுத்தியது. லண்டன்ல இருந்து சென்னைக்கு கப்பல்ல வரும் பொழுது சமஸ்கிருதமும் தெலுங்கும் தெரிஞ்ச பண்டிதர் ஒருவர் மூலமாக அந்த ரெண்டு மொழிகளையும் முதல் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்திய மொழிகளை ராபர்ட் கால்டுவெலுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆய்வு செஞ்சிருந்தாலும் இவர் அளவுக்கு சிறப்பா ஆழமா ஆய்வு செய்யல. அதனாலேயே doctor Pope, Raoul, John Beames, doctor Kundert, Hodgson ஆகியோர் சமஸ்கிருதமே இந்திய மொழிகளுக்கு தாயின்னு ஆரியர் கட்டிவிட்ட கதைகளை நம்பினாங்க. ராபர்ட் கால்டுவெல் சென்னையிலிருந்து திருநெல்வேலியில் இருக்கிற இடையன்குடி வரைக்கும் நடந்தே போனாரு. அப்படி நடந்து போகும்போது ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கக்கூடிய வட்டார பேச்சு வழக்கு, பழக்க வழக்கங்கள், நாகரிகம் அப்படின்னு தமிழ் மக்களை பத்தி முழுசா தெரிஞ்சிக்க அவருக்கு உதவியா இருந்தது. அதுதான் அவரை உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற எல்லா மொழியியலாளர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் ஏற்றுக்கொண்ட திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற அந்த ஒரு சிறப்பான ஆய்வு நூலை எழுதுவதற்கு உதவியா இருந்தது. மொழியியல் வல்லுநரான ராபர்ட் கால்டுவெல் எழுதின திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற அந்த புத்தகம் தான் உலக அரங்குல தமிழ் மொழி தமிழர்களை பெருமை கொள்ளும்படி செய்தது. அதே நேரம் ஆரிய பார்ப்பனர்களால கட்டப்பட்ட சமஸ்கிருதமே மூத்த மொழிங்கிற அந்த பொய் பிம்பங்கள் உடைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அவர்களால ஏற்படுத்தப்பட்ட சாதிய கட்டமைப்பும் வெளிச்சத்திற்கு வந்தது. இது தமிழர்களின் வரலாற்றை முழுமையா பிரதிபலிக்கும் புத்தகம் இல்லை. ஏன்னா மன்னர்கள் சங்க இலக்கிய நூல்களின் காலத்தை நிர்ணயிப்பதுல சில குறைகள் இருந்தது. இவருக்கு பின்னாடி வந்த தமிழ் அறிஞர்கள் அதை சரி செஞ்சு சங்க இலக்கியங்கள், தமிழ் அரசர்கள் வாழ்ந்த காலத்தை கல்வெட்டுகள், செப்பேடுகளுடைய உதவியால சரியா கணக்கிட்டு உலக வரலாற்று ஆசிரியர்களும் அதை ஏற்றுக்கொள்ளும்படி செஞ்சிருக்காங்க. இந்த புத்தகத்தை இலவசமாவே நீங்க படிக்க முடியும். W W W dot Tamil digital library dot in அப்படிங்கிற இணையதளத்துல பிடிஎஃப் வடிவத்துல இருக்கு. அதை பதிவிறக்கம் செஞ்சு உங்க மொபைல் போன் மூலமாவே நீங்க படிக்க முடியும். உண்மையான வரலாறு அப்படிங்கிறது ஒரு இனத்தை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதனால இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காணொலி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.